திருவண்ணாமலை தீபம் மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்களும் சரி, குதிரைங்களும் சரி, அப்புறம் வந்து HF Jersey வளர்ப்பு கன்றுங்க, சினை மாடுங்க, இந்த மாதிரி வந்து இந்த சந்தைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோஸ்ல வந்து வளர்ப்பு கன்று குட்டிங்க, HF Jersey வளர்ப்பு கன்றுங்க, அதுக்கப்புறம் வந்து சினை மாடுங்க இருக்குங்க HF ஜெர்சியில். அதுங்க வந்து எப்படி வந்து விலை நிலவரம் வந்து சொல்றாங்க அப்படி வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். நாட்டு மாடுங்க, குதிரைங்க, அதுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி வீடியோஸ்ல வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்க்காம இருந்தால் பாருங்க. ஸோ நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டாலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் வந்து பார்க்க முடியும். மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க, வளர்ப்பு கன்றுலாம் வந்து எப்படி சொல்கிறாங்க, விலை நிலவரம் எந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்கன்னுட்டு. இல்லை வந்து இந்த சைடு வந்து வளர்ப்பு கன்று குட்டிங்க வந்து இருக்கு பாருங்க. ஜெர்சிலையும் சரி, சிவாஜி ஹெச்எப்லையும் சரி, எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கேட்டு பார்ப்போம். நிறைய வந்து ஜெர்சி கன்றுங்க வந்து இருக்குங்க. ஜெர்சியும் சரி, ஹெச்எப்பும் சரி. அப்படியே வந்து சினையமாட உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன் விலை நிலவரம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. இதுதான் எந்த ஊருதுன்னு தெரியல.
சும்மா.
எந்த ஊருதுன்னா? எந்த ஊருது? இது திருவண்ணாமலை தான். இதெல்லாம் எத்தனை கன்று கொண்டு வந்திருக்கீங்க?
20 கன்று கொண்டு.
20 கன்று. இன்னும் எதுவும் சேல்ஸ் ஆகலையா?
சேல்ஸ் ஆகிண்ணா.
பரவாயில்லையா அந்த வருஷம்?
இந்த வருஷம் ரொம்ப சம்பளம் இருக்கு.
ஆஹா, கம்மியாக தான் இருக்கா? சரி, இதெல்லாம் நம்மளுதேவா? அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அந்த ஜெர்சி?
அது 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா. எல்லாம் ஜெர்சி தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஜெர்சி, HF.
ஆ, okay okay. இது இந்த இதெல்லாம் அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 27 ரூபா சொல்லுது.
27. சரி சரி. அப்படியே இன்னும் வந்து உள்ளே போனோம்னா நிறைய இருக்குங்க. ஸோ அப்படியே வந்து ஓரளவுக்கு வந்து விலையை வந்து கேட்போம். இங்கே ஒரு மாடு இங்கேயே சந்தையிலே கண்டு போட்டுருக்கு, திருவண்ணாமலை தீப சந்தையிலே. என்ன கண்ணுனா?
வீடியோவா?
ஆ, ஸோ கிடாரி பொட்டை கன்று தான் போட்டிருக்கு தீப சந்தையில்.
ரெண்டு பல் கிடையாது.
ரெண்டு பல்லு தானா? Okay okay.
தலைச்சங்கன்னு.
எந்த ஊருனா?
சிதம்பரம்.
சிதம்பரம். எத்தனை கொண்டு வந்தீங்க?
நாங்க மூணு மாடு.
மூணு மாடு. எல்லாம் சன மாடுங்களேவா?
ரெண்டு சன மாடு, ஒரு இப்பதான் இந்த ஒரு
இது ஒன்று கண்ணு போட்டிருக்கு.
ஒன்று வரும்போதே போட்டுச்சா?
ஆ.
இப்போ இங்கே வந்து ஒன்று.
இங்க ஒன்று போட்டுருச்சு. சரி சரி. இன்னும் எதுவும் விற்கலையா?
இன்னும் எதுவும் விற்கல, இன்னும்
நாளைக்கு தான் விற்கும்.
கேட்டாங்க, இன்னைக்கு கொடுக்கல, நாளைக்கு தான் தீபம் பார்த்துட்டு கொடுக்கணும்.
நாளைக்கு தான். சரி சரி. எவ்வளோ சொல்லுவீங்க? சொன்னால் விலை 65 சொல்லிருங்க.
65 ரூபாய் சொன்னாங்க.
அது நம்மளது.
அது நம்ம சேனை
ஓகே. அது சனையா குட்டியா?
அது சேனை மாடு.
அது சென மாடு. அது எவ்வளோ சொன்னீங்க?
அது உங்களுக்கு 65ங்க. அதுவும் 65.
65. நம்ம வியாபாரிங்களா இல்லை நீங்கள் வியாபாரிங்க தான்?
வியாபாரி தான்.
ஆமாங்க.
இங்கே எந்த ஊர் சொன்னீங்க?
சிதம்பரம்.
சிதம்பரம். சிதம்பரம் சைடு அங்கே மார்க்கெட்டுக்கும் போவீங்க.
சிதம்பரம் சிதம்பரமே தான்.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்?
சண்முகம்.
சண்முகம். உங்கள் பேருண்ணா?
சண்முகம் தான்.
ஓகே ஓகேண்ணா. மொத்தம் எத்தனை பேர் வந்தீங்க நீங்கள்?
3 பேர் வந்துருக்கோம்.
நீங்கள் 3 பேருமா? உங்கள் பேருண்ணா?
என் பேர் தயாளன்.
தயாளா. ஓகேண்ணா. நாளைக்கு தான் சேல்ஸே.
சரி, இன்னைக்கு கொடுக்கறதில்ல, நாளைக்கு தான் கொடுக்குறது.
நாளைக்கு தான் சேல்ஸே பண்ணுவீங்க? நாளைக்கு தான்.
நிறைய பேர் கேட்டாங்க, இன்னைக்கு விற்கிறதில்ல, நாளைக்கு தான்.
ம் சரி ஓகே
நாளைக்கு தீபம் பார்த்துட்டு தான் மாடு விற்கிறது.
ஓகேண்ணா. நன்றிண்ணா.
சரி.
இது சென மாடு, இதுதான் கேட்டோம். இதுவும் அதுவும் விலை கேட்டோம். ஓ, நாட்டு மாடு தான் நிறைய போட்டோம். சரி ஓகே, HF ஜெர்சியும் போடுவோன்ட்டு போட்டுருக்கோம் விலை நிலவரத்தை. ஏன்னா நம்ம வீடியோஸில் வந்து எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுவோம். நாட்டு மாடும் சரி, ஹெச்எப்பும் ஜெர்சி, ஒரு குதிரைங்களும் சரி, எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணுவோம். இதுங்கெல்லாம் செனை மாடுங்க, செனை மாடு, கன்று மாடுங்க, இந்த மாதிரி வந்துருக்கு. டைம் அவ்வளோ ஓவர், இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்து இருட்டாயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து எடுத்து முடிச்சலான்ட்டு எடுத்துகிட்டு இருக்கோம்.
அப்படியே ஒரு குரூப்பாக வாங்க.
எல்லாம் எந்த ஊர் நம்மளதான்?
மண்மலை செங்கம்.
செங்கம். அதான் எத்தனை கன்று கொண்டு வந்திருக்கீங்க?
செங்கம். 25 கன்று கொண்டு வந்துருக்கோம்.
25. இன்னும் எதுவும் சேல்ஸ் ஆகலையா? இல்லை 5 கன்று.
ஒரு 5 கன்று ஆயிடுச்சு.
எப்படி இருக்குது வியாபாரம்
வியாபாரம் போய் கம்மியாக இருக்குது.
இப்போ?
அப்புறமா கம்மியாக தான், கம்மியாக தான் இருக்குது.
இந்த வருஷம் கம்மியாக இருக்கா இல்லை இனிமேல் தான் சேல்ஸ் ஆகுமா? நாளைக்கு ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகுமா?
நாளைக்கு தீபம் பார்த்தா ஓரளவுக்கு வியாபாரம் இருக்கும்.
இப்போ எல்லா வருஷமும் இங்கே வருவீங்களா நீங்கள்?
ஆ, வருஷம் வருஷம் வரும்.
வாரம் வாரம் வந்துட்டாங்க.
இங்கே வருஷம் ஒரு டைம். அப்புறம் நீங்கள் சந்தைக்கும் போவீங்க?
ஆமாம், சந்தை வெளியிலையும் போவோம்.
சந்தைக்கு வெளியிலும் போயிட்டு இருப்பீங்க.
இந்த டைமுக்கு இங்கே வந்துடுவோம் கும்பலாக. இங்கே வந்து 2 நாள் ஆகும், 3 நாள் கூட ஆகிடும்.
ஆஹா சரி. என்னைக்கு வந்தீங்க?
இன்னைக்கு 11 மணிக்கு வந்தோம்.
இன்னைக்கு 11 மணிக்கு. மறுபடியும் வியாழக்கிழமை போவீங்களா?
வேலைக்கிழமை சாயந்தரம் கூட ஆகிடும். மாடு வச்சுன்னா வேலை கிளம்பிடுவோம், இல்லைன்னா சாயந்தரம் ஆகிடும்.
ம் சாயந்தரம் ஆயிரும். சரி சரிங்கண்ணா. உங்கள் பேர்னா?
என் பேர் காமராஜ்.
காமராஜ். சரி சரி. இப்போ வந்து ஒரு எவ்வளோ கன்று வரும்? ஒரு கன்றோட விலை
இது வந்து 15 ரூபா வாங்கலாம்.
15 ரூபாய்க்கு மேலே. சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் வந்து ஜெர்சி தான்?
ஜெர்சி குட்டி தான், ஜாதி ஜெர்சி.
ஜெர்சி குட்டிங்க தான். ஓகே ஓகேண்ணா. இல்லை நாம் வந்து வீடு சந்தையில் இந்த மாதிரி கன்று தான் சேல்ஸா?
ஆ, சந்தையில் இந்த மாதிரி ஜெர்சி தான்.
ஓகே
அந்தந்த கலருக்கு அந்தந்த உசரிச்சு ஆகும்.
இந்த கன்று தான் ஆகும்.
ஆ ஆ சரி சரி.
ஒவ்வொரு அளவுக்கு இதுவாகும்.
ஓகே ஓகே. உங்கள் பேருண்ணா?
இளங்கோ என் பேர்.
இளங்கோ. சரி சரி. நீங்கள் 3 பேர் வந்தீங்களா?
ஆ.
ஓகே ஓகே ஓகே, நன்றிண்ணா. எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்களும் இருக்குது. HF Jersey, all black, சினை மாடுங்க எல்லாமே வந்திருக்குங்க. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து அதிகம் பேர் கவர் பண்ண மாட்டாங்க HF ஜெர்சியில். சரி ஓகே, நாம் போடலான்ட்டு போட்டிருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் அது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நம்ம வந்து போடுறோம். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்து வீடியோஸ் அப்லோடு பண்ணுவோம். ஏன்னா தீபத்துக்கு முடிஞ்சுன்னா சந்தை கிடையாது. அதுக்குள்ளே நான் அப்லோடு பண்ணால் நீங்கள் வந்து பார்த்துட்டு வர மாதிரி தான் வரலாம். நாளைக்கு சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சிடும். இல்லை நாட்டு மாடுங்க அந்த சைடு. வணக்கம். எல்லாம் வந்து இங்கே வந்தீங்களா கன்று மாடுங்களாம் இருக்குது பாருங்க. கன்று மாடுகள், நாட்டு மாடுங்க. அது ஃபுல்லாக நாட்டு மாடுங்க அந்த சைடு. இந்த சைடுங்களாம் எல்லாம் வந்து ஜெர்சி மாடுங்க தான் இருக்குங்க.
11 லிட்டர் பால் இடாங்க அப்பதான்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்கண்ணா நீங்கள்?
சார் நாங்கள் 4 கொண்டு வந்தோம் சார். நான் 3 4 வளர்ப்பு கன்று, ஒரு HF sir.
ம். எந்த ஊர் நம்மளது?
திருவண்ணாமலை தான் சார்.
திருவண்ணாமலை லோக்கல் தான். சரி சரி.
ஆமாங்க சார்.
வித்துருக்கா இந்த பெட் வந்து?
சார் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம்.
ஏன்?
விலைக்கு கேட்குறாங்க, இன்னும் நம்ம விலைக்கு வரல. நம்ம விலைக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம்.
ம். Okay okay.
1.10 சொன்னாங்க சார் நாங்கள்.
இது 1.10.
ஆமாங்க சார்.
பால் எவ்வளோ கறவை கிடைக்கும்?
சார் 2 வேளைக்கு 25 இருக்கு.
2 வேளைக்கு 25.
25 இங்கேயே கறந்து பார்த்து வாங்கிக்கலாம் நீங்கள்.
இங்கே கறந்து பார்த்து ஏற்றிக்கலாம்.
இங்கேயே இப்போ 12 கறந்துருச்சு சார் இப்போ.
இப்போ கறந்துட்டீங்க பால்.
ஆமாங்க சார், இப்போ கறந்துட்டோம் பால்.
ம்.
இப்போ தான் எதுவுமே ஊற்றிட்டு வந்தோம். நாளைக்கு காலையில் இதே நேரத்துக்கு அதே பால் தான். காலையிலேயே வரும், மாலையிலேயே வரும். 2 வேளைக்கு இப்போ நாங்கள் 25 சொன்னோம்.
ஓகே ஓகே.
20 22 லிட்டர் கேரண்டி தரோம்.
22 கேரண்டியாகவே கொடுங்க.
கேரண்டி தரோம் சார்.
Okay okay. எத்தனை கண்ணா இருக்கும் இது?
ரெண்டாவது கண்ணுங்க சார்.
ரெண்டாவது கண்ணு தானா?
மூணாவது கண்ணு ஐயா.
மூணாவது கண்ணையா? காலக்கண்ணா?
ஆமாங்க சார்.
காலக்கண்ணா பொட்டை கண்ணா?
காலை கண்ணுங்க சார்.
காலக்கண்ணு தான். சரி சரி சரி.
காலை கண்ணு
எவ்வளோ வந்து ஃபைனல் பண்ணலாம்? பீஸ்னா ஃபைனல் ரேட்னா எவ்வளோ முடிக்கலாம்?
கேட்குறாங்க சார். 1 2 அனுசரிச்சு
முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஒன்றுக்கு மேலே முன்ன கூட கொடுக்கலான்றீங்களா? சரி. நீங்கள் வந்து இங்கே திருவண்ணாமலை தீபத்துக்கு மட்டும் வரீங்களா இல்லை ஊர்லேயும் சேல்ஸா?
இல்லை, என் வீட்டு மாடு.
வீட்டு மாடு. வீட்டு மாடு கொண்டு வந்துருக்கீங்க தீபத்துக்காக. சரி சரி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் கே ஆனந்த்.
உங்கள் பேர்?
அரசப்ப.
அரசு. Okay okay. So கேரண்டியாக வந்து பால் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு நேரம் கறந்துட்டாங்க. காலையிலே வந்து நீங்கள் வந்து கறந்து பார்த்துட்டே ஏற்றிக்கலாம். கன்று மாடோட இருக்கு. மூணாவது ஈத்து.
அது நம்ம கண்ணு தான் சார்.
இதெல்லாம் கன்று எவ்வளோ வருதுண்ணா கண்ணுங்க விலையெல்லாம்?
சார் கண்ணுக்கெல்லாம் ஒன்று ஒன்று 10 10 ரூபா சொல்லியிருக்கேங்க சார்.
10 10 ரூபா.
கேட்குறாங்க சார். எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன கேட்குறாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
அனுசரிச்சா கொடுத்துருவோங்க சார்.
நன்றிண்ணா.
சரிங்க சார். நாளைக்கு வருங்களா இது?